இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? என்ன ஆபத்து வருமோ, எப்படி வருமோ நீ பயந்து கொண்டே இருக்கிறீங்களா? இந்த பொல்லாத மனிதர்களால் வரக்கூடிய ஆபத்து, இயற்கை சூழ்நிலை பயமுறுத்துறாங்க, பூமி அதிர்ச்சி வரும்ன்றாங்க, கொள்ள நோய் வரும்னு சொல்றாங்க, யுத்தத்தின் செய்தி கேட்கிறோம், உலக யுத்தமே ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்றாங்க. ரொம்ப ஆபத்து நிறைந்த உலகத்துல வாழ்றோமே, எப்படிங்க இந்த உலகத்துல வாழ்வது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் பயப்படாதங்க. ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுக்கிறார், என்ன தெரியுமா? 121 சங்கீதம் 5ஆம் வசனத்துல, கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாக இருக்கிறார். உன்னுடைய பக்கத்துல நிழல் விழும் பார்த்தீங்களா? என் வெளியே நடந்து போகும்போது நிழல், அந்த நிழலையும் உங்களையும் பிரிக்க முடியுமா? விலகி போ அப்படின்னு சொன்னாலும் போகுமா? நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ உங்க நிழல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். உங்க கூட அது ஜாயிண்டா ஒட்டியே இருக்கும். நிழலை தனியா பிரிக்க முடியாது. அதே மாதிரி கர்த்தர் உங்களுக்கு நிழலா இருக்கிறாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்? உன்னை என்னை பிரிக்க முடியாத மகனே, மகளே, நீ எங்க போனாலும் நான் கூட தான் இருப்பேன், உன்னை விட்டு விலக மாட்டேன். அந்த நிழலை நீங்க கவனிச்சு பாருங்க, ஒரு இன்ச்சு கூட விலக முடியாது. உங்களோட அந்த தொடர்புல இருந்துகிட்டே இருக்கும் நிழல். உங்க நிழல் இல்லை கொஞ்சம் தள்ளிப்போ அப்படின்னு சொல்ல முடியுமா? நீங்க தள்ளி போகாது. உங்க கூட எப்பவுமே தொடர்புல இருக்கிறது தான் நிழல். அப்படின்னு ஆண்டவரும் கூட கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்படின்னா அதெல்லாம் முடியாது, உன் கூடவே நான் இருப்பேன். ஆண்டவர் உங்க கூடவே எப்பொழுதும் தொடர்பில் இருக்கிற ஒரு அற்புதமான தேவன். நீ போகிற இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், நீ வாக்கு கொடுத்திருக்கிறார்ல. அப்ப அதனால ஆண்டவர் நம்மை காத்து கொள்வதற்கு நிழலை போல கூட இருக்கிறார் என்றுதான் அந்த வேத வசனம் 121 சங்கீதம் இந்த வசனத்துல அப்படி நாம் வாசிக்கிறோம். அப்ப அந்த கர்த்தர் உங்களை பாதுகாக்கிறவர். ஆபத்தை சில சமயத்துல நெருங்கி வந்தா கூட உங்களை தொட முடியாது. அமெரிக்காவில் ஜான் ஹேகி அப்படின்னு ஒரு பிரபலமான ஊழியக்காரர் இருக்கிறார். பெரிய சபை நடத்துகிறார். ஆண்டவருடைய வசனத்துல வைராக்கியம் உள்ளவர். ரொம்ப வைராக்கியம் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுவார். தேசத்தின் மேலும் கர்த்தர் மேல ரொம்ப வைராக்கியம் உள்ள ஒரு தேவ மனிதர். அவருடைய பிரசங்கம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய பிரசங்கத்தை நான் கேட்டிருக்கிறேன். யாருக்கும் பயப்பட மாட்டாரு. வசனத்தை வசனத்துல உள்ளபடி தைரியமா அவர் பிரசங்கம் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு தேவ மனிதர் அவர். அப்படி பேசினால சிலருக்கு பிடிக்காதுல்ல. சிலர் குறை சொல்லுவாங்க. குறை சொல்லியும் ஒன்றும் அசைய முடியல, தைரியமா இருக்கிறாருன்னா கொன்னுருன்னு நினைப்பாங்க. அமெரிக்காவில் எல்லார் கையிலையும் துப்பாக்கி இருக்குல்ல, ஈஸியாக துப்பாக்கி வாங்கிடலாம். அந்த மாதிரி ஒரு ஆள் பாருங்க, இவருடைய பிரசங்கம் பிடிக்கலை, இவர் இவ்வளவு கண்டிப்பா பேசுறாரு, இயேசுவுக்காக வைராக்கியமா நிக்கிறதுனால இவரை கொன்னுரணும்னு தீர்மானம் பண்ணி சர்ச்சில் ஆராதனை நடக்கும்போது புல்பிட்ல அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஒரு மனிதன் துப்பாக்கியோட உள்ள நுழைஞ்சிட்டான்.
பக்கத்துல வந்து துப்பாக்கியால ஷூட் பண்றான். ஆனா ஷூட் பண்ண துப்பாக்கி சத்தம் கேட்குது, தோட்டா பாய்ந்து போகுது. அவரை டச் பண்ணல, அவரை தொடலை, அவரை சேதப்படுத்தலை. அந்த தோட்டா விலகி போனது. ஒருவர் நின்று தடுத்த மாதிரி, முன்னால நின்று ஒருத்தர் ஒரு கேடை மாதிரி தடுத்த மாதிரி அந்த குண்டு அவரை தொடாதபடி கீழே விழுந்து போனாரு. அற்புதமாய் அவர் பாதுகாக்கப்பட்டார். அவர் சொன்னார், கர்த்தரின் பட்சத்தில் இருந்து என்னை பாதுகாத்தார் என்பதாக. அப்படிதான் ஆபத்து உங்க பக்கத்துல வந்திருக்கலாம், சூழ்ந்து வந்திருக்கலாம், இனி தப்ப முடியாத என்ற சூழ்நிலையில் இருக்கலாம். ஆனால் உங்களை தொட முடியாது. ஏன்னா கர்த்தர் உங்களை காக்கிறவர். பொல்லாத மனிதர்களுக்கு விலக்கி காப்பார், மந்திரவாத பில்லிசூனியத்துக்கு விலக்கி காப்பார், இயற்கை பேரழிவு வந்தாலும் உங்களை காப்பார். எந்த சூழ்நிலையிலும் உங்களை பாதுகாக்கிற தேவன் அவர் உங்களுக்கு நிழலாய் இருக்கிறார். ஆனா நீங்க ஆண்டவரோடு இருக்கிறீங்களா? அது யோசித்து பாருங்க. ஆண்டவரை நீங்களும் எப்பொழுது இணைந்திருக்கிறீங்களா? சோதித்து பாருங்க. நீங்க கர்த்தரோடு இருந்தால் கர்த்தர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை விட்டு விட்டால் அவர் உங்களை விட்டு விடுவார். அதனால ஆண்டவரை நாம விட மாட்டேன், நீங்க எப்பவுமே என் கூடவே இருக்கணும். இன்னைக்கு மாத்திரம் இல்லை, என்றைக்கும் ஒவ்வொரு நாளும் நான் எங்க போனாலும் என் கூட இருந்து என்னை பாதுகாக்கிற தேவன் உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. ஒரு சந்தோஷமா மன மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ முடியும். நம்மை சுற்றி என்ன நடந்தாலும் பயப்படாத ஒரு வாழ்க்கை வாழ முடியும். இன்னைக்கு சொல்றீங்களா? இயேசுவே, நீர் எனக்கு நிழலாயிருக்கிற தேவன், என்னோடு கூட எப்பொழுது இணைந்திருக்கிற ஆண்டவர், எந்த தீங்கும் என்னை சேதப்படுத்தாதபடி அணுகாதபடி பாதுகாக்கிறவர். நான் அதை விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு என்னை பாதுகாப்பீர், நாளைக்கு பாதுகாப்பீர், ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பீர். எந்த தீங்கும் என்னை தொடாது சேதப்படுத்தாது. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.